தொடக்க முறிகளே இன்னைக்கு நான் இடத்துக்கு போயிருந்தேன் பண்பாட்டு அமைப்பு என்ற இடத்துக்கு போய் அது மூனில் உள்ள அந்த தமிழர் குடும்பங்கள் சேர்ந்த ஒரு ஒன்று கூட வந்து அங்கே பல பேர் வந்திருந்தார்கள் அவர்களின் பேச்சுக்கள் அங்கே நடந்தவற்றை இந்த காணொலியை பார்க்கலாம் பாருங்கள் காணொலிக்கு செல்ல And standing with you against the persecution that you face back home, I just want to say, it's an honor to be your member, of provincial parliament. I am proud of the leadership of the Tamil community in Canada, and it's especially important for the premier and for our team because we were part of the party that elected the first Tamils ever in Ontario's history. So I hope you're not the last. Let's continue to work together, and thank you all for your amazing support today. வணக்கம் எல்லார எல்லா தமிழ் உறவுகளையும் வந்து நேர்ல சந்திக்கிறது உண்மையா ஒரு மகிழ்ச்சியான காரணம் கடைசியா மினிஸ்டர் லட்சை சொன்ன மாதிரி நாங்கள் பொங்கல் நிகழ்வுல இண்டோர்ல சந்திச்சு நாங்கள் இப்ப ஒரு சம்மர்ல எல்லாரும் ஒரு கேஷுவலா வந்தால கூல் கொடுத்து கொண்டிருக்கணும் இங்கால பிள்ளை விளையாடி

Uh, Minister Leche has been instrumental in all the initiatives across for all the people across the region, but especially when it comes to one Tamil community and the Tamil community across this nation. Uh, Minister Leche has uh, always been a friend and always been someone who understands Tamil people's pain, Tamils' struggle, and most importantly, he wants to invest in the next generation so we can educate the next generation to stand together and say never again for tamil genocide so that's why i'm always always thankful for minister leche for always standing up for next generation when i was passing bill 104 in the first two readings he stood up with me shoulder to shoulder he stood up and he said tamil Over." ஒவ்வொரு குயின்ஸ் பார்க் பார்லிமெண்ட் இருந்து உலகத்துல எல்லா நாட்டுக்கும் வெளியிலே நாங்கள் அந்த அரசாங்கம் கேட்டாங்க எங்களோட மக்களுக்கு நடக்கிறது இன அழிப்பு இதை நிப்பாட்டுங்கோ நிறுத்துங்கோ இந்த உலக ஒரு நாடுகளும் சரி சாக்கிறது ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு சரியா பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குயின்ஸ் பார்க்கு உள்ள போய் எங்கள் மக்கள் இன அழிப்பு சொல்லும் போது சரியா இவர் எங்கள் ரெண்டு இன அழிப்பு சொன்னவர் தட்ஸ் வாய் வேட்பு and of course for the premier, uh, doug ford, for his commitment, for his commitment to make sure we pass so that in the spirit of education, not just the next generation of the tamil community, all the canadians can live and we can say never again we can prevent such things. and that's why i am always honored to come back to one, to celebrate the tamil community with their own mpp and their own minister who always even when we are building, now we are having secured $12 million for the first ever Tamil community center, not just in Canada, but across the world. Minister Leche, he was also a, a full endorser. He endorsed not just to approve Tamil community center, but also to secure the $12 million to build that. So, again, you guys are so, so lucky. இப்படி ஒரு எம்பிபி இப்படி ஒரு மினிஸ்டர் அதுவும் ஒரு இளைய வயதில் ஒரு பெரிய ஒரு பதவி எடுக்கிறாள் இங்கே இருக்கிறது அண்ட் ஆல்சோ அம் ஆனர் டு ஜாயின் வித் நியூ கன்சர்வேட் கேண்டிடேட் மைக்கல் ஃபோர் பிரிட்ஜ் ஆல் தி வெரி பெஸ்ட் மைக்கல் அண்ட் யூ ஃபார் ஜாயினிங் அஸ் டு செலிப்ரேட் வித் மினிஸ்டர் அண்ட் ஜாயின் மீன்டே அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நான் வரும்போது நிறைய பேரோட கலைச்சுட் இன்றைக்கு ரெண்டு பட் எல்லோருடையுமே கழிச்சிட்டு போதா நான் ஆசைப்படுறேன் ஏன்னா இங்கே நீங்கள் குடும்பமாக வரும்போது உங்களோட பிள்ளைகளையும் கூட்டி இருந்திருக்கீங்க உங்களோட பிள்ளைகள் தான் எங்களோட எதிர்காலம் அவியல் தான் எங்களோட நாட்டு எங்களோட கனடாவாக இருக்கலாம் எல்லாட்டி தாயகம் தமிழமாக இருக்கலாம் அதுக்கு ஒரு சரியான பாதையில் கொண்டு போகிறது தான் அந்த தலைமதுவ பதவியை கொண்டு போயினோம் எனக்கு இங்கே வானில் மட்டும் இந்த வான் தமிழ் கம்யூனிட்டியோடு சேர்ந்து எல்லா மக்கள்கிட்டையும் பிடித்த விஷயம் எங்களுக்கு தாயகம் தமிழிலம் தமிழ் இனிப்படம் வந்தண்டா மக்கள் அனைவரும் ஒற்றுமையா நிக்கிறதான் எங்களோட தமிழ் மக்களுடைய தளம் அந்த ஒற்றுமையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்திலையும் காட்டிக் கொண்டிருக்கிறோம் அதே தான் இங்க வானில் வாழ்ற அனைத்து தமிழ் உணர்வு உறவுகளும் அது அண்ணாம இருக்கலாம் அக்கா மேலா இருக்கலாம் ஐயா மேல இருக்கலாம் அம்மா மார்க்கலாம் எல்லாரும் எங்களோட தாயகம்னு வந்தண்டா நாங்கள் யாருக்குமே அதை விட்டு கொடுக்க மாட்டோம் நாங்கள் ஒரு காலம் விட்டு மாட்டோம் அதைத்தான் எங்களோட அடுத்த பிள்ளைகளுக்கு அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் சொல்லி கொடுக்கணும் ஸோ அடுத்த இப்போ நான் பதினாலு வயசில் வந்து இங்கே ஒரு மினிஸ்டராக இங்கே ஒரு எம்பிபியாக இருக்கிறேன்டா நிச்சயமாக நான் உங்களுக்கு முன்னால் அடி சொல்வேன் இங்கே இருக்கிற ஒரு பிள்ளை கனடாண்ட அடுத்த பிரைம் மினிஸ்டராக பார்க்கணும் எல்லா தகுதியும் இருக்குது தே வில் டெஃபினெட்லி ஒன் ஆஃப் தேம் வில் பிகம் த நெக்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் கனடா தேங்க்யூ வெரி மச் தேங்க்யூ சோ மச் ஃபார் ஹேவிங் மி <laughs> All right, I'll watch it on the side. I'll watch <laughs> it on the side. <laughs> oh. Oh. <laughs>

சரியா போய் சேர்ந்திருக்கு சரியா போயிருக்குது எங்க மக்களுக்கு நடந்த இனாளிப்பண்ணா ஒரு அரசாங்கம் இந்த வரலாற்றுல இந்த இனாளிப்பு செய்யும் என்ன செய்தா தி லாஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் ஜெனசைட் இஸ் டினால் ஆஃப் ராங் டூயிங் அண்ட் பரியல் ஆஃப் எவிடன்ஸ் அண்ட் ஸ்டாப்பிங் தி மெமோரியலைசேஷன் எங்களோட தாயகத்தில் ஜஃப்னா யூனிவர்சிட்டியில் அந்த முள்ளிவாய்க்கால் முள்ளிவாய்க்கால் அந்த மானுமெண்ட்டை உடைச்சது எங்கட எங்களோட மக்கள் கொல்லப்பட்ட மக்களை நாங்கள் நினைவு கூடுறத நிறுத்துறது பிறகு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நாட்டிலையும் நாங்கள் ஒரு மொ செய்யும்போது அதை நிறுத்துறது வெளிநாடுகள்லேயும் நிப்பி நிப்பாட்டுறதுக்கு ஸோ நாங்கள் ஒரு காலமும் எங்கள் மக்களுக்கு நடந்த இன நாங்கள் யாருக்கும் நிப்பாட்டை விடக்கூடாது நாங்கள் அதை நினைவு ஆகணும் அங்கே அவ்வளோ மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறோம் அங்கே சின்ன பிள்ளைகள் கொல்லப்பட்டிருக்கோம் எத்தனையோ கற்பிணி பெண்கள் ஸோ அது இன அழிப்பண்ணா அது இன அழிப்பெண்டு இங்கே இருக்கிற ஒன்சேரியோ அரசாங்கம் நாங்கள் அதுக்கு ஒரு சட்டமே இங்கே பாஸ் பண்ணியிருக்கு அந்த சட்டம் பில் ஒன் ஆஃப் ஃபோர் தமிழ் ஜெனசைட் எஜுகேஷன் பிக் தமிழின் அழிப்பு அறிவியற் கிழமை

with you his thoughts on behalf of canada's common sense conservatives i want to send my best wishes to everyone attending the vaughan tamil heritage and culture organization event today. the event is an incredible display of the tamil community's wonderful culture contribution to our common home it is also to serve and to enjoy the heritage that the tamil community faithfully preserves over generations even despite the unimaginable hardships. I remain deeply moved by the Tamil community's insp inspiring commitment to defend their culture, which has also allowed them to build strong and thriving communities here and in Canada. My name is Anna Roberts. I'm the Member of Parliament for King Bond and the Shadow Minister of Seniors. I'm here with Canon today, who's the president of the organization that has put this event together.

ஒரு சின்ன அறிமுகம் சங்கம் கடந்த வருஷம் ஆரம்பித்தோம் இது அதாவது ரெண்டாவது பெரிய நிகழ்வு ஜனவரியில் நாங்கள் தமிழ் மரபத்திங்களை விமரிசையாக கொண்டாடி இருந்தோம் அதில் ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டிருந்தார்கள் இன்றும் நாங்கள் ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் எதிர்பார்த்தோம் பல நிகழ்வு நடப்பதால் அப்படி இருந்தும் எமது சங்கத்தின் நோக்கம் ஏரியாவில் கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் தமிழ் குடும்பங்கள் வசிக்கின்றார்கள் அதுங்களின் பல தேவைகளை கருதி இந்த சங்கத்தை ஆரம்பித்திருக்கிறோம் அது தமிழ் வகுப்புகளாக இருக்கலாம் கிளாஸ் பிச்சர்ஸ் கிளாஸ் ஸ்போர்ட்ஸ் கிளாஸ் முதியவருக்கான உதவிகள் பல பல நோக்கங்கள் உள்ளன இதுவரையில் நாங்கள் பேட்மிண்டன் கிளம்பியை அதை விட யோகா கிளாஸை சில வேரங்களை ஆரம்பிக்க அப்படி பல பல திட்டங்களையும் முன்னெடுத்து செல்லும் அதைவிட எங்கள் தமிழர் இது முதல் சங்கம் என்ற வழியாக இதில் ஒரு கம்யூனி கேட் இருக்கிறது தொடர்புகளை ஏற்படுத்துறதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமைந்திருந்தோம் இப்போது என்னுடன் உங்கள் சங்க உறுப்பினர் செயலாளர் சிவஞ்சா வந்தார்கள் சில வார்த்தைகள் பேசுகிறாங்க வணக்கம் நாங்கள் இப்போ எங்களுக்கு தமிழ் நிகழ்வுகள் ஏதாவது நடப்பதுன்னா நாங்கள் எப்பவுமே தான் போய் அங்கே பெருசாக செலிப்ரேட் பண்ணுறது அப்போ எங்களோட மனதுக்குள்ளே இதுக்கு நீண்ட காலமாக எல்லாருக்கும் தனித்தனியவா ஒரு கவலை இருந்தது போன்லயும் நாங்கள் இப்படி ஒன்று செய்யணும் சொல்லி அப்போ இப்போ எங்களுக்கு ஒரு லாஸ்ட் இயர் எல்லாருமா அந்த சேம் மைண்ட் செட் உள்ள எல்லாரும் உண்ட சந்தர்ப்பம் கிடைச்சது அப்போ அது மூலமா நாங்கள் இதை ஒழுங்கமட்டிருக்கிறேன் அதே இப்ப நாங்கள் முதல் கமிட்டியா இருக்கிறோம் இதை தொடர்ந்து நடத்துறதுக்கு எங்களுக்கு கணக்காக தொடர்ந்து சேர வேணும் இது என்னும் அடுத்த கட்டத்துக்கு எங்களை தாண்டி போக தான் எங்களோட பெருநோக்கம் இதில் நாலாயிரம் பேர் இருக்கின்றீங்களா இப்போ நாலாயிரம் பேரும் இங்கே சமூகம் அளிக்கவில்லை அவர்களுக்கு நீங்கள் அடுத்த வருடம் இதோட நிறைவு மண்டலத்துக்கு நீங்கள் என்ன வேலை சொல்ல போகிறீங்க நல்ல ஒரு ஒப்பர்ச்சுனிட்டி நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அடுத்த முறை கட்டாயம் பண்ணு எல்லோரும் ஒத்துழைப்பு இதுக்கு வரணும் அப்போ நீங்களே நிறைய புது தமிழ்நாட்டில் சந்திக்கலாம் உங்களோட தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்போ எல்லாருமே இப்போ நாங்கள் முதல் சொன்ன மாதிரி தான் வந்து ஒன்று ஊர்வதுக்கு இதுதான் சிறந்த சந்தர்ப்பம் அடுத்த முறை தவிர விடாதீங்க வணக்கம் நான் வித்யா எங்களோட எங்கட ஓன் கலாச்சார பண்பாட்டு அமைப்பில் நான் ஒரு உறுப்பினர் எங்கட தலைமைத்துவத்துக்கு சரியான வகையில் எல்லா ஆளுமையும் பொருந்திய அற்றல் மிகுந்த தலைவன் கிடைச்சிருக்கிறார் இதற்கு நாங்கள் உறுப்பினர்களாக தற்போது பதிமூன்று பேர் உணர்ந்திருக்கிறோம் எங்கட செயலாளர் சுகையா சின்னத்தம்பி அவரும் எங்கட் ஹை ஸ்கூல் ஆசிரியை அவர் ஃபிசிக்ஸ் பிசிக்ஸ் மேத்தமேட்டிக்ஸ் ஆல்சோ சயின்ஸ் டீச்சர் அப்ப எங்களுக்கு பிள்ளைகளை வழிநடத்த ஆசிரியத்துவம் தேவை அதாவது தலைமைத்துவத்துக்கு சரியான ஆள் மாதிரி செயலாளர் சுகன்யா சின்னத்தம்பி தம்பி எங்கட மாணவர்களை வழிகாட்டுறதுக்கு அவர்களை எப்படி நாங்கள் எங்கட சேர்த்திட்டங்களை ஒன்றிணைக்கணும் என்ற அனுபவம் மிக்கவா அவ தண்ட செயற்பாடுகளை எங்களோட தமிழ் மரபு திங்களில் கண்ணனோடு சேர்த்திட்ட பணிகளுக்கு ஒன்றாக பயணித்த எங்களோட ஆசிரியை அவரும் சரியான ஒரு சேர்த்துட்டங்களை கொண்டு நடத்துகிறார் இது சரியான ஒரு உதாரணம் எப்படி எங்கள் தலைமைகள் தலைவைத்துவ அன்பழகன் அவருக்கு நிகராக சுவன்யா ஆசிரியை அவருடைய பங்களிப்பு ரெண்டு பேரும் பொருள்களை நோக்கி நாங்கள் ஒன்றாக பயணிக்க வேணும் அதுக்கு இல்லாமல் ஆண்டு வரை அருள் புரிய வேணும் ஒவ்வொரு கிராமமும் ஊழல்ல நாயகம் நோக்கி ஒரு சில விடயங்கள் செய்வார்கள் உங்களுக்கும் அப்படியான வேற காலங்களில் செய்கிற மாதிரி திட்டங்கள் ஆகிருக்கின்றோம் கட்டாயம் நாங்கள் பல வழிகளில் ஊரை சேர்ந்தவர்களெல்லாம் அணுக்கி இருக்கிறோம் நாங்கள் ஊர் வழியாக பல செய்து அந்த அமைப்புகளால் அப்படியான முயற்சி இதனால இன்னும் இருந்தாலும் வந்த பாதையை நாங்கள் மறக்க மாட்டோம் அந்த விதத்தில் கட்டாயம் அதை கருத்து கொடுத்து கட்டாயம் இப்போ நாங்கள் இப்போ தொடங்கி ஒரு வருஷம் தான் முதலாவது ஃபங்க்ஷன் அப்போ நாங்கள் முதல் ஒரு நிலைக்கு இங்கே வந்துட்டு தான் நாங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு இருக்கிறோம் பட் அது எல்லாத்தையும் மனதிலையும் இருக்கிற ஒன்று அது கட்டாயம் ஃபியூச்சரில் நடக்குது நன்றி நன்றி